இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பியூட்டி டிப்ஸ் தாங்க. நம்மளுடைய முகத்தில் இருக்கிற கரும் புள்ளிகள், மங்கு, அதே மாதிரி நம்மளுடைய முகத்தில் இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதை வந்து ஃபேஸ் பேக் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய முகத்தில் இருக்கிற பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மங்கு, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் மறைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம முகம் வந்து நல்லா கருமையாக இருந்துச்சுன்னா அந்த கருமையையும் இந்த ஃபேஸ் பேக் வந்து போக்கிடும். அதே மாதிரி உங்களுடைய போர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் நல்லா மூடிருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா தக்காளிங்க. தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் நசுக்கிக்கோங்க. முடியலன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நசுக்கியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். நமக்கு தக்காளி இருக்கிற ஜூஸ் மட்டுமே போதும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா குப்பைமேனி இலைங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே இந்த இலைகள் இருக்கும். பாருங்க, இலை வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த இடிகல்லில் போட்டு இடிச்சுக்கிறேன். இந்த தக்காளி ஜூஸையே இதில் ஊற்றிடுங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து நம்ம இடித்து எடுக்க முடியும். நல்லா நசுக்குனீங்கன்னா சாறு எல்லாமே வந்துருங்க கீழே. ஜூஸை போட்டுறதுனால இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம இதை நசுக்கி எடுத்துடலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் வந்து நல்லா நசுக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து நசுக்கியாச்சு. இப்போ நம்ம இதிலேயே வந்து இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம்.
இந்த குப்பைமேனி இலை வந்து நம்மளுடைய முகத்தில் இருக்கிற மங்கு வந்து அப்படியே வந்து எடுத்துருங்க. முகத்தில் இருக்கிற அழுக்கையும் இது எடுத்துரும். உங்களுக்கு குப்பைமேனி இலை கிடைக்கல அப்படின்னா இந்த குப்பைமேனிக்கு பதில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கை வந்து போட்டுக்கலாம். பச்சை உருளைக்கிழங்கை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அதோட சாறை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்வுட் சாண்டில் பவுட்ருங்க. இந்த ரெட்வுட் சாண்டில் பவுடரை இந்த ஹேர் பேக்கில் சேர்க்கும்போது நம்மளுடைய முகம் வந்து நல்லா வந்து மென்மையாக ஆகும், அதே சாஃப்டாகும், உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ரெட்வுட் சாண்டிலை நம்ம சேர்த்துருக்கோம். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி, ரெட்வுட் சாண்டில் பவுடரு, அதே மாதிரி குப்பைமேனி இலை, குப்பைமேனி இலைக்கு பதில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சாறு கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரலான பொருட்கள் தான். நம்மளுடைய முகத்துக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. நம்ம முகத்தில் இருக்கிற கரும் புள்ளிகள், பிக்மெண்டேஷன்ற மங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே இந்த ஒரே ஒரு பேக் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த ஒரு பேக் இருந்தாலே நம்மளுடைய முகம் வந்து எப்பயுமே பளபளன்னு நல்லா வந்து கிளியர் ஸ்கின்னாக சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஜாஸ்தியாக போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம், ஒன்றும் ஆகாது. ஒரு நாள் வச்சிருந்து அடுத்த நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிங்க எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா. இப்போ நான் வந்து தக்காளி ஜூஸ் வந்து ஜாஸ்தி ஊற்றிட்டேன் இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் பவுட்ரு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அப்ளை பண்ணுற பதத்துக்கு வரணும் பேஸ்ட்டு. பவுட்ரு வந்து அளவெல்லாம் இல்லைங்க, நீங்கள் எந்த அளவில் சேர்த்தாலுமே மிச்சம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்மளுடைய முகத்தை வந்து நல்லா க்ளீனாக ஆக்கிரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேருக்கு வந்து பருக்கள் தொல்லை இருக்கும் பாருங்களேன். பருக்கள் வந்து அதுக்கப்புறம் அதோட வடு அப்படியே அசிங்கமாக இருக்கும். முகம் ஃபுல்லாக அப்படியே வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த மாதிரி ஹோல்ஸ் குழிகள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாமே இது நல்லா மூடிருங்க. ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். எந்த ஒரு நம்ம ஹோம் ரெமெடி எடுத்துக்கிட்டாலுமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டும் போது நம்மளுக்கு சூப்பரான பெஸ்ட்டான 100% ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம அப்ளை பண்ணிடலாம். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய முகத்தை வந்து நல்லா சோப்பு போட்டு கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நல்லா சொதம்ப அப்ளை பண்ணிடுங்க. சொதம்ப அப்ளை பண்ணிட்டு ஃபேன் காற்றுல அப்படியே உட்காந்துருங்க. ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா காய வச்சிடணும். தொட்டு பார்த்தா ஈரமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு முகத்தை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. உங்களுடைய முகம் வந்து கழுவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகம் அவ்வளோ பளபளன்னு ஆயிடுங்க. உங்களுக்கு மங்கு இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள்லயே அந்த மங்கு வந்து மறைஞ்சிரும். இதை வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 முறையோ கண்டிப்பாக செய்துட்டு வாங்க. நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நிறைய hair pack, hair oils, hair dye இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த ஒரு ஹேர் பேக் போதுங்க. நம்மளுடைய முடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக அடர்த்தியாக கருகருன்னு செம்மையாக வளரும். அந்த ஹேர் பேக் பற்றி நான் வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்கும் பாருங்கள். செக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோக்குள்ளார ஃபுல் வீடியோக்குள்ளார போகும் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான நேச்சுரலான ஹேர் பேக் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் கூட பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.